பொல்லாதவன் பேசினேன் அஞ்சுக்கு, அது பக்கா மெட்ராஸ் பாஷை. போய் உட்காந்தோன்னே பீப் தான், பீப் பீப் சார் பேசுங்க. எப்படி தெரியுமா, நைட் ஷூட் முடிச்சுட்டு போறேன், ஒரு சீன் பேசிட்டேன். அப்புறம் 11 மணிக்கு ஒரு சீன் வருது. ஏய் இஷ்டத்துக்கு நல்லா சார் பேசுங்க.
ம்.
அப்புறம் I did for Andrea மேம்க்கு போய் பேசினேன்.
எதுல?
நார்த் மெட்ராஸ்.
அப்படியா?
ஆமா, ஃபுல்லு அவங்களுக்கு ஃபுல்லா பேசிட்டேன். ஏய் இந்த பையன் ரீல்ஸ்ல ஒரு 4 1 மினிட் பண்ணிருப்பான், ஹீரோவா போடு.
ஆ, ரீல்ஸ் பண்ணுவது.
ஒரு நாள் ஒரு கால் வந்தது, மேம் நீங்க டப்பிங் வரணும் ஒன்று. என்ன ஒரு காப் ரோல் தான். என்ன படம்? விக்ரம். விக்ரமா.
நீங்க ஒரு சூசைட் அட்டெம்ப்ட் ஏதோ பண்றீங்கன்னு ஏதோ ஒரு ரூமர் வந்தது.
ஐயோ என்ன கொடுமை சரவணன்.
ஆ.
ஆக்சுவலா சூசைடுக்கு வந்து சின்ன பிளாக்ல யாரோ எழுதியிருந்தாங்க தேவி, அது வாய்ஸ் ஓவர் தான், போட்டோ போட்டு, Devipriya தனது 34 வயதில் இதய மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார்.
அச்சச்சோ!
இந்த என்னை பத்தி டெய்லி பாக்குறவனும் இருப்பான், என்னை பத்தி கேள்விப்பட்டவனும் இருப்பான். அந்த கேள்விப்பட்டவனுக்கு என்னை பத்தி கெட்ட நியூஸ் வந்திருக்கும் போது அவன் வந்து என்ன எல்லாம் கோயிலுக்கு வந்துட்டான், இல்ல வந்து ஒரு கிரகப்பிரவேசத்துக்கோ இல்ல ஒரு என்னது நவராத்திரி இந்த மாதிரிலாம் கூப்பிடுறாங்க நம்மள.
ம்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கேரக்டர்ஸா கூப்பிடுவாங்க அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். நெகட்டிவ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்குள்ள தேமேன்னு உட்காந்துருக்கணும்.
ஆமா. That's very true.
நம்மள எங்கேயும் கூப்பிட மாட்டாங்க. ஒரு ஆட் ஷூட் கூட நம்மள கூப்பிட, ஏன்னா நீங்க கெட்டவங்க என்னடா.
நம்ம விஜய் சார், அவர் ஏதோ பாலிடிக்ஸ்ல போய் அவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. சி, ஹெல்பிங் ஹேண்ட் குடுக்க கூட யாரும் போக தேவையில்ல. ஆனா எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல போய் அவரை வாரதுலயே இருக்கிறாங்க. சீரியல் மட்டும் இல்லாம டப்பிங் வேர்ல்ட்லயும் நீங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிறைய பேருக்கு டப்பிங் கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
அண்ட் உங்களோட ஸ்பெஷாலிட்டி அந்த மதுரை ஸ்லாங். அது
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஸ்லாங் இன்டர்வியூ கூப்பிட்டாங்க.
ம்.
ஏவிஎம்ல குமரன் சாரோட டிபார்ட்மெண்ட்ல I was working for a project for Jaya TV. அப்போது திடீர்னு ஏவிஎம் குள்ளேயே டப்பிங் சூட்லாம் இருக்குல்ல, அப்போது உங்களுக்கு ஒரு படம் டப்பிங் வாங்க அப்படின்னாங்க. என்ன வாங்க அப்படி போய் நின்னா நதியா மேம்க்கு பேச சொல்லியிருக்காங்க எனக்கு.
ஓ!
அது வந்து திருநெல்வேலி பாஷை.
ஓகே.
உங்களுக்கு உங்களுக்கு சேவகம் பண்ணிட்டு இருக்கணுமோ, எனக்கு வரவே இல்லை, எனக்கு மதுரை பாஷையே வராது. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா நான் தமிழ் பொண்ணு, மதுரையில் பிறந்தேன். பட் வளர்ந்ததெல்லாம் சென்னை தான்.
ம்.
படித்தது சிபிஎஸ்சி ஸ்கூல் சென்ட் ஜான்ஸ் மந்தவெளியில். ஸோ நமக்கு இந்த ஸ்லாங் எல்லாம் அப்போ தெரியவே தெரியாது. உண்மையை சொல்லணும்னா அந்த மண் வாசனையோட கலந்த ஒரு நல்ல ஒரு தமிழ் மனத்தோட ஒரு நமக்கு அந்த பாஷையை சொல்லி கொடுத்தது எனக்கு பாரதி ராஜா சார் தான்.
Oh really?
ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் போனதுக்கு அப்புறம் தான், ஏன்னா அவங்களோடய டிராவல் பண்ணி அவங்களோடவே இருந்து அவங்கள மாதிரியே பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஸ்லாங்கே வந்துச்சு.
That's nice. ஓகே.
அதனால தான் எனக்கு எல்லாமே நிறைய இப்போ நிறைய மதுரை ஸ்லாங் கலந்த ஒரு கேரக்டர்ஸாக டப் பண்ண கூப்பிட்டாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் சிம்ரன் மேம்க்கு இப்போ பேசும்போது கூட இது சீமராஜால.
சிம்ரன் எந்த படம்லாம் பேசியிருக்கீங்க? சீமராஜா. இதுக்கு முன்னாடி கூட வேற ஏதோ ஒரு படம் ஆ.
ஆடுகளம் பண்ணியிருக்கேன். அது வெற்றிமாறன் சார் ஃபர்ஸ்ட் ஆடுகளம்.
ம்.
மீனாள் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு பேசினேன். அப்புறம் பொல்லாதவன் பேசினேன் அஞ்சுக்கு. அது பக்கா மெட்ராஸ் பாஷை.
ம். ஓகே.
அது பக்கா லோக்கல். போய் உட்காந்தோன்னே பீப் தான், பீப் பீப் சார் பேசுங்க.
ம்.
நைட் எப்படி தெரியுமா, நைட் ஷூட் முடிச்சுட்டு போறேன், ஒரு சீன் பேசிட்டேன். அப்புறம் 11 மணிக்கு ஒரு சீன் வருது. ஏய் இஷ்டத்துக்கு நல்லா சார் பேசுங்க அப்படின்ட்டாரு.
ம்.
பேசினேன்.
ஓகே.
யா அஃப்கோர்ஸ் இப்போ வந்து அது ரொம்ப காமன் ஆயிடுச்சு ஃபவுல் லாங்குவேஜ் பேசுறது.
யா, I know.
அப்போ எனக்கு அது ரொம்பவே வந்து வினோதமாக இருந்தது. பட் நான் பேசினேன், அங்கே பேசினேன். பொல்லாதவன்லேருந்து அப்படியே டிராஸ்டிக் சேஞ்சு இந்த ஆடுகளம் ஃபுல் மதுரை பாஷை.
ம்.
ஓகே, எனக்கு அந்த கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால, but I had a tough time with him because he will never leave us till what he wants.
ம். ம்.
17 take 18 take, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல என்ன எப்படி பேசுகிறோம் மாடுலேஷன்னே தெரியாது. அப்போல சுவா என்னையா இப்படி பேசுறீங்க? அப்போ எனக்கு பேரா ஒருத்தர் வயசானவர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஸ்ரீலங்கன், அவர் பேர் சாரி எனக்கு தெரியல.
ம்.
அவரோட கேரக்டருக்கு ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க டப்பிங். சொன்னேன், ஐயோ என்னையா என்னையே இப்படி உயிர் வாங்குறீங்களே, அவரெல்லாம் எப்படி பேச, யார் பேசுனான்னு தெரியாதுல்ல உங்களுக்கு? யார்? ராதாரவி சார்.
ஐயோ!
ராதாரவி சார் அவரே 10 டேக்கு 11 டேக் வாங்குவோம், உங்களை விட்டுருவோமா? இதை நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்லுவேன்.
ம்.
அப்படி பேச, டேய் உன்ட்ட நான் சொல்லியிருந்தேனடா, நீ இந்த மாதிரி பண்ணாத, இப்படி பேசியிருந்தா எப்படி தெரியும் நமக்கு ராதாரவி சார் வாய்ஸ்ன்னு?
<laughs> Correct.
I was astonished, like wow, அவரா, அமேசிங் மேன். இப்போ கூட ஒரு மேடையில் சொன்னார், நாங்கள் வந்து வில்லன் வில்லினா போட்டிக்கு டப்பிங்ல கூட நாங்கள் போட்டியாக தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
<laughs>
So அந்த மாதிரி வெற்றிமாறன் சார் ப்ராஜெக்ட் பண்ணேன் பொல்லாதவன்.
That's true. ம்.
நான் லக்குங்கிறனால NH14 ஒரு படம் பண்ணார். அதில் சும்மா சின்ன கேரக்டராக என்னை பார்த்தோன்னே நேராக வந்து சொன்னார், சும்மா நீங்கள் என்னோட 2 மூவி பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு சின்ன ஒரு லக்கி சாம் மாதிரி, இது சின்ன ரோல் தான், don't mind சொல்லி அதில் பண்ண வச்சார் NH14.
ஓகே.
அப்புறம் I did for Andrea மேம்க்கு போய் பேசினேன்.
எதுல?
நார்த் மெட்ராஸா?
அப்படியா?
ஆமாம், ஃபுல்லு அவங்களுக்கு ஃபுல்லாக பேசிட்டேன்.
ஆ.
அப்புறம் ஆண்ட்ரியா மேமே பேசிட்டாங்க.
ஓ!
I was so happy that I'm talking for her. அந்த கேரக்டருக்கு ஃபுல்லாக பேசினேன். அப்புறமா என்னாச்சுன்னு தெரியல, director would have wanted her own voice.
Own voice. Okay.
ஆமாம், ஏன்னா அந்த ஆக்டிங் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல அவங்களுக்கு.
ம்.
ஸோ லைக் அப்புறம் அவங்களே பேசிட்டாங்க.
நான் பேசிக்கலி அவங்க ஒரு சிங்கர் இல்லையா? அதனால கூட இருக்கலாம். நீங்களும் அழகா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ,
I heard that you are beautiful singer.
not a very beautiful singer. I was a bathroom singer, but then நமக்கு நம்ம சின்ன திரையெல்லாம் பண்ணும்போது நிறைய ஸ்டார் ஷோஸ்லாம் வந்துட்டு இருந்ததுல்ல.
ம்.
We were just glowing with golden hours of நிறைய ஸ்டார் நைட் ஷோஸ். அப்போ வந்து என்னென்னா, ஒரு ஸ்டார் நைட் ஷோனா ஒன்லி டான்சிங்கில் வந்து ஒரு 3 hours show பண்ண முடியாது.
ம்.
So you have to learn singing, you have to do medley, you have to do skit, எல்லாமே பண்ணணும்.
ம்.
ஸோ அப்படி சும்மா அப்படியே சாய்ராம் சார்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு, He is my guru. Thank you Sairam sir.
ம்.
இன்னைக்கு அவர்னால நிறைய ஸ்டேஜஸ்லாம் பாடுறேன்.
ஓகே.
ஸோ அவர் அப்போ சொல்லி கொடுத்தாரு.
ஓகே.
அப்போ அப்படியே பாட ஆரம்பிச்சது தான். அப்புறம் நிறைய இப்போ செலிப்ரிட்டியாக நம்ம போகும்போது சும்மா இருக்க முடியாதுல்ல, ஏதா பாடுங்க, பாடு ஒரு 4 பாட்டு. இப்போ நான் நிறைய ஆர்கெஸ்ட்ரா ஷோஸ்லாம் போய் பாடிட்டு இருக்கேன்.
ஆர்கெஸ்ட்ரா ஷோஸ் பாடுறீங்க.
யா யா யா.
மூவிஸ்ல பாடுறதுக்கு ட்ரை?
ஏ, அந்த அளவுக்குலாம் இல்லை, அந்த சீன் லேது பாவா.
எந்த சரி, நீங்க பாடுங்க. நாங்க கேட்டு சினிமால பாடலாமா இல்லாம முடிவுக்கு வரோம்.
ஓகே, அப்படி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா வந்து பிக் ட்ரீட் ஃபார் you.
எங்க சேனலுக்கு தான் பெருமை. ஏன்னா நாங்க தான் இந்த மேட்டர் சொல்றோம்.
இல்லை, இப்போ சினிமா வந்து நிஜமாவே பாராட்டணும், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ட்ரிஷா மேமே பாடியிருக்காங்க ஒரு படம், இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக வைரலாக போயிட்டுருக்கு, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு.
ஆமா.
பரவாயில்ல, ஹேட்ஸ் ஆஃப், பரவாயில்ல. They trying at least with art. முன்னாடிலாம் வந்து ஆர்டிஸ்ட்க்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், பாடணும், டான்ஸ் ஆடணும், ஃபைட் பண்ணணும், அப்படி தான் செலக்ட் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நடுவில் இல்லாமல் இருந்து இப்போ திரும்ப எல்லாமே வருது பார்த்தீங்களா. ஓன் வாய்ஸில் டப் பண்ணணும், ஓன் ஃபைட் பண்ணணும், எல்லாமே பண்ணணும் அப்படின்னு.
எஸ். யா யா.
Good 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 going இல்லை, பரவாயில்ல.
ஃபைன்.
இப்போ நான் பாடணுமா?
பாடுங்க.
மக்களே, ஒரே ஒரு விஷயம், நான் வந்து பெரிய சிங்கர்லாம் கிடையாது.
ம்.
ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, அதனால சில மேடைகளில் வந்து நம்ம செலிப்ரிட்டியாக போய் சும்மா நின்றுட்டு வரோம்னு இருக்கா இல்லாமல் பாட்டு பாடிட்டாவது வரணுங்கிறனால அப்படி சில விஷயங்கள் பண்ண போய் இப்போ பாட ஆரம்பிச்சிருக்கேன். Okay, here we go. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது, எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தீனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது, ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும் இந்த காலம் அது போல, நிலையா நில்லாது நினைவில் வரும் நிறங்களே. லலலலலலலலலா.
பாத்தீங்களா, இவ்வளவு அருமையா பாடிட்டு இவங்க சினிமால வந்து பாட மாட்டாங்களா? நிச்சயமா பாருங்க, உங்களுக்கு பட வாய்ப்பு நிறைய தேடி வரும்.
ஐயோ, நான் பாட மாட்டேன்லாம் சொல்லவே இல்லை. நம்மளாம் ஒரு சிங்கர் நம்மளை கூப்பிட்டுருவாங்களா? நம்ம வந்து ஏதோ சும்மா பாத்ரூம் சிங்கர் மாதிரி ஹால் சிங்கர் இப்போ.
இல்ல, உங்களுக்கு உங்க இந்த சைடு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஏன்னா மேடைகளை நீங்க பாடும்போது கவரேஜ் கம்மியா இருக்கும். பட் இப்போ நீங்க பாடுனீங்கல்ல, நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
பேசிக்கா நமக்கு தப்பு இல்லாம பாட முடியுமே தவிர ப்ராப்பரா ப்ரொஃபஷனலிசமா வந்து அந்த அளவுக்குலாம் மேபி சொல்ல முடியாது.
ம்.
இப்போ ட்ரிஷா மேம் பயங்கர ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்காங்க மூவிஸ்.
இப்போ எல்லா ட்ரெண்டிங்ல வந்து எல்லா ஆர்டிஸ்டும் இப்போ வந்து நியூ கமர்ஸ் நிறைய பேர் பாடுறாங்க.
நான் சொல்றேனே, நம்ம பீரியட் கோல்டன் பீரியட் அப்படின்னு நம்ம பெருமையா ஃபீல் பண்ணாலும், இப்போ இருக்கிற அந்த ப்ரொமோஷன் இருக்கு தெரியுமா?
ஆமா.
அந்த ஈஸி ஆஃபர்ஸ் இருக்கு தெரியுமா? அப்போ நமக்கு அப்படி இல்லையே.
That's true.
We were working so hard.
இல்ல, அப்போ we didn't have YouTube channels, we didn't have any TV சேனல்ஸே கம்மி தானே.
Yeah.
தூர்தர்ஷன் தான் முக்காவாசி இருக்கும்.
Even if we are clicked a pic இல்ல by some press people, அந்த ஃபோட்டோவுக்கு நம்ம எவ்வளோ கெஞ்சுவோம்ல அப்போ.
யா, அந்த டைம்ல.
ஏன்னா அவங்க ரொம்ப அழகா எடுப்பாங்க நம்மள. அந்த
ஆனா அவங்க அட்டைப்படத்துல போட்டுட்டு தான் நமக்கு குடுப்பாங்க.
அப்பவே கிடைக்காது.
அப்பவே கிடைக்காது.
ஆனா இப்போ உங்களுக்கு மொபைல்லயே இப்போ அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. நீங்களே உங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிற அளவுக்கு நெறையா என்ன சொல்றது? ஆப்ஸே வந்துருச்சு அதுல.
ம்.
வோக் அப்படின்னு ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ப்ரொமோஷன் பண்றாங்க. And moreover the media is also promoting so much. நம்ம எதேர்ச்சியா ஒரு சின்னதா ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தா கூட அத தூக்கி போட்டு பயங்கரமா வைரல் பண்ணிடுறாங்க.
These people are so lucky இல்ல இப்ப வந்தவங்க.
I know. அதுதான் இப்ப நான் ஒரு இதுல கூட சொல்லிட்டு இருந்தப்பா, நீங்கலாம் ரொம்ப லக்கிப்பா.
இப்ப வந்த
கஷ்டமே பட வேண்டாம். உங்களால டப்பு டப்புன்னு அப்படியே தூக்கி விட்டுறாங்க. நாங்கலாம் வந்து உண்மையாவே முட்டி போட்டு தவழ்ந்து படிப்படியா ஏறி மேல வரணும்.
ஆமா.
அதனால தான் அத புடிச்சுக்கிறோம் நம்ம.
கண்டிப்பா.
அவங்களுக்கெல்லாம் இப்போ ஏய் இந்த பையன் ரீல்ஸ்ல ஒரு 2 ஒரு 4 1 மினிட் பண்ணியிருப்பான்.
ரீல்ஸ் பண்ணி வந்து
ஹீரோவா போடு. அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அவனுக்கு நல்ல பேமெண்ட்டு பார்த்தா சேனல்ல பயங்கர ப்ரொமோஷன், எல்லா ஷோஸு பெரிய பெரிய வெளியில போனாலும் எல்லாத்துலயும் அவன் தான். He will like shower, full shower தான் அவர் மேல. நமக்கு அப்படி இல்லைல்ல. அந்த மாதிரி அதனால நம்ம எல்லா டேலண்ட்டையும் கத்துக்க வேண்டியதா இருந்தது அப்போ.
ம்.
அதனால தான் அந்த பாடுறது கிடுறது எல்லாமே வந்தது.
இப்போ நீங்க வந்து நெறைய பேருக்கு டப்பிங் பேசுறீங்க.
ம்.
பட் நீங்க ஒரு ஆர்டிஸ்ட். உங்களுக்கு வந்து அந்த ஒரு கிளாஷ் வராதா? ஐயோ! இது நம்ம பண்ணியிருக்கலாமே இந்த கேரக்டர், பட் நம்ம டப் பண்ணணும். ஆ நீங்க நடிச்ச கேரக்டர்ல மத்தவங்களுக்கு நீங்க டப் பண்ணும்போது, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க டப் பண்றீங்க.
நான் நடிச்ச கேரக்டரேவா? ம். ம், ம்.
நெறைய ஹீரோயின்ஸ். இப்ப உங்கள விட சின்ன ஹீரோயின்ஸ்க்கு நெறைய பேருக்கும் நீங்க டப் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க பார்க்கும்போது, இது நானே நடிச்சு நானே டப் பண்ணிருக்க கூடாதா அப்படின்னு சம்டைம்ஸ் ஃபீலிங் வரும் இல்லையா?
இல்ல அது கொஞ்சம் இப்ப நடுவுல கூட ஒரு வைரல் ஆச்சு. நான் போலீஸ் கேரக்டர் வந்து ரொம்ப I will get into it. I have lived as characters.
ம்.
Police officer நான் உண்மையாவே சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸ்லாம். கொஞ்சம் ஹைட் மட்டும் இருந்ததுன்னா நிஜமாவே I would have tried for a cop job அப்படின்னு சொல்லிட்டு.
okay.
அந்த அளவுக்கு ரொம்பவே எனக்கு புடிச்ச விஷயம் போலீஸ் ஆஃபீஸர் ரோல். இப்போ விக்ரம் படம் வந்தது இல்லையா, கமலஹாசன் சாரோடது.
ஆமா.
அதுல ஏஜென்ட் டீனா கேரக்டர் இருக்குல்ல.
Yeah yeah yeah.
ஒரு நாள் ஒரு கால் வந்தது. மேம் நீங்க டப்பிங் வரணும் அப்படின்னு. என்ன ஒரு காப் ரோல் தான். என்ன என்ன படம்? விக்ரம். விக்ரமா விக்ரமா அப்படின்னு கண்ணு விரிஞ்சுது.
Ah. Okay.
யாருக்கு? அதுல ஒருத்தவங்க காப் ரோல் பண்ணியிருக்காங்க வாங்க அப்படின்னு. She is a dancer, எனக்கு தெரியும் அவங்கள.
Okay.
அது கூட டீனாலாம் எனக்கு தெரியாது. ஓகே ஃபர்ஸ்ட் நான் பேசிட்டேன், எல்லாமே ஃபுல் ஆல்மோஸ்ட் பேசிட்டேன். நீங்க தான் ஓகே ஆவீங்கன்னு நினைக்கிறேன், நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. I was just hoping, கடவுளே இது வந்தா பேமெண்ட் கூட கேட்கக்கூடாது, because இது கமல் சார் படம், இன்னொன்று அது ஒரு போலீஸ் ஆஃபீஸர்.
Oh wow!
சும்மா அது போட்டு அப்போ அந்த அவங்களுக்கு ஒரு பில்டப் பண்ணாங்க தெரியுமா அந்த படத்துல.
Yeah yeah yeah.
ஃபைட்லாம் பண்ணி முடிச்சோன்னே ஏஜென்ட் டீனா அப்படின்னு போட்டிருப்பாங்க.
யா.
அழுதுட்டேன் நான் தியேட்டர்ல.
அப்படியா?
ஐயோ இந்த கேரக்டர் ஃபர்ஸ்ட் டைமா அப்பதான் நான் ஃபீல் பண்ணேன், ச்சே நம்ம இந்த கேரக்டர் நடிச்சிருக்கலாமே, அட்லீஸ்ட் வாய்ஸாவது கொடுத்துருக்கலாமே, நம்ம வாய்ஸை செலக்ட் பண்ணல.
எனக்கு
அது என்ன காரணம்னு சொல்லிட்டாங்கன்னா, உங்க வாய்ஸ் ரொம்ப யங்கா இருந்தது, அது கொஞ்சம் மெச்சூர்டா வேணும் அந்த கேரக்டருக்கு, அதனால உங்க வாய்ஸ் கொஞ்சம் யங்கா இருக்கிறதுனால வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓகே.
நான் ரொம்ப ஏக்கமா ஃபீல் பண்ணது அதுதான். ச்சே, சில கேரக்டர்ஸ்லாம் பார்த்தா அப்படியே ரட்சகன் மாதிரி நரம்பெல்லாம் அந்த மாதிரி அந்த கேரக்டர் இருந்தது, ஃபயர் ஆன் ஸ்டேஜ் மாதிரி அப்படி இருந்தது.
யா யா.
அப்பதான் தியேட்டர்ல பார்த்தா, ச்சே இந்த டப்பிங்காவது கொடுத்துருக்கலாம். நான் புலம்புனேன், ஐயோ அதையாவது ஓகே பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு.
டப்பிங்காவது குடுத்துருக்கலாம். ஆ. <laughs>
அப்பதான் சொன்னாங்க, இல்லை மேம் உங்க வாய்ஸ் உட்காரல அதுல அப்படின்னு சொன்னாங்க.
ம். இல்ல, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா வேணாமான்னு ஹெசிடேஷனோட உட்காந்துருக்கேன் நானு.
அக்கறை இல்லை.
இல்ல, நீங்க bold person, even I know. But ரீசெண்டா ஒரு செய்தி வந்து எல்லாருமே வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு.
What is that?
நீங்க ஒரு சூசைட் அட்டெம்ப்ட் ஏதோ பண்றீங்கன்னு ஏதோ ஒரு ரூமர் வந்தது.
ஐயோ என்ன கொடுமை சரவணன்.
ஆ.
ஆக்சுவலாக சூசைடுக்கு வந்து நான் ரொம்ப ஆப்போசிட்டானவ.
அது பார்த்தா தெரியுது.
சூசைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவே நான் நிறைய எதிர்த்து பேசியிருக்கேன். இன்ஃபேக்ட் நிறைய இன்டர்வியூஸ்ல பேசியிருக்கேன் நான். அது என்னன்னே தெரியல, இவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும்னா, நான் எல்லாரையும் தப்பு சொல்லலை, சில யூடியூப் சேனல்ஸ் இந்த மாதிரி சில இன்டர்வியூ பண்ற பெரிய சேனல்ஸ்லலாம் வந்து அவங்க கண்டென்ட்டை பார்க்கணுங்கிறதுக்காக என்ன வேணா எழுதிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நபருடைய ஃப்யூச்சர் என்ன ஆகுது, அவங்க அதுக்கப்புறம் எமோஷனல் ஆகி நிஜமாவே சூசைட் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவாங்க?
ம். Very true.
கவலை இல்லை, அதையும் வச்சு ஒரு நாள் கண்டென்ட் போட்டு ஜாலியாக இருந்துட்டு போயிடுவாங்க. I'm not talking about everyone, only few channels, okay, whoever did this.
ம்.
நீங்க எதுக்கு அப்படி கண்டென்ட் போடுறீங்க? அதை பத்தி பேசவே இல்லை. ஆக்சுவலா அங்க இருக்கவே இருக்காது அந்த மாதிரி ஒரு விஷயமே.
ம்.
ஆனா அதை ஒண்ணு எழுதியிருப்பாங்க. அது ஏன் அப்படி பண்றாங்கன்னே தெரியல.
பட் ஏன் அந்த பேசிக் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? எதனால இந்த மாதிரி வந்தது?
தெரியல. கொஞ்ச நாள் முன்னாடி டிக்டாக் அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தப்போ, அது டிக்டாக்லேயே வரல, ஒரு சின்ன பிளாக்ல யாரோ எழுதியிருந்தாங்க, தேவி, அதுவும் வாய்ஸ் ஓவர் தான், ஃபோட்டோ போட்டு, Devipriya தனது 34 வயதில் இதய மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார்.
அச்சச்சோ! இறந்து விட்டார்னே போட்டாங்களா? ஆ.
இறந்துட்டாருனே போட்டாங்க.
ஆ.
அம்மாடி ராதா ரவி சார் தான் ஃபர்ஸ்ட், அம்மாடி என்னடா இது ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, நானே ஃபோன் எடுத்துட்டேன்ல அப்புறம் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த மாதிரி பேசி, ஆனால் இவங்களை ஏன் நம்ம இப்படி ஜெயிக்க விடணுன்ற ஒரு கோவம் வருது.
ம்.
நீ ஒரு நொடியில போட்டு நீ ஜெயிச்சிடுற, உனக்கு எனக்கு அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ எப்படின்னா, நம்மளை பத்தி தப்பா எழுதுறாங்கன்னா எழுதிட்டு போட்டோம், என்னை பத்தி தெரியாதா அவங்களுக்கு, மக்களுக்கு தெரியாதா?
ம்.
ஆனால் தெரியாத மக்களுக்கு உன்னை பத்தி இதுதான் தெரியும்னும் போது உன் மேல இருக்கிற அபிப்பிராயம் என்ன ஆகும்?
Very true.
சில பீப்புளெலாம் வந்து பேப்பர் படிக்கிறவங்க இருக்காங்க, ரேடியோஸ் மட்டும் நியூஸ் கேட்குறவங்க இருக்காங்க. காதோரமா வர நியூஸ் வழியா கேட்டு ஒருத்தவங்களை பத்தி அபிப்பிராயம் மனசுல வச்சுக்கிறவங்க இருக்காங்க. அவங்க கிட்டலாம் நான் எப்படி நான் நல்லவ, நான் இல்லைங்க, அப்படி இல்லைங்க, நான் சூசைட்லாம் பண்ணிக்கலங்க, நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஒவ்வொருத்தர்கிட்டயே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நான் கோயிலுக்கு போறேன். இந்த என்னை பத்தி டெய்லி பார்க்குறவனும் இருப்பான், என்னை பத்தி கேள்விப்பட்டவனும் இருப்பான். அந்த கேள்விப்பட்டவனுக்கு என்னை பத்தி கெட்ட நியூஸ் வந்திருக்கும் போது அவன் வந்து என்ன எல்லாம் கோயிலுக்கு வந்துட்டான்ற மாதிரி ஒருத்தன் பாப்பானா இல்லையா?
ம்.
அப்போ என் வாழ்க்கை என்ன ஆகும்?
ம்.
சமுதாயத்தை சார்ந்தே நான் இருக்கிற போது நீ அந்த சமுதாயத்துக்கே என்னை பத்தி கெட்டதுதான் பேர் உருவாக்கி கொடுக்குறேன்னா, நீ தான் என்னை வந்து நல்ல பேரா உருவாக்கி கொடுக்குற, நீ தான் பெரிய ஸ்டாருன்னு ஏத்தி விடுற.
ம்.
அட் the same time நீயே தான் வந்து இவங்க வாழ்க்கை இவ்வளவு கேவலமா இருக்கு, இவங்க இப்படி கேவலப்பட்டவங்க நீயே தான் சொல்ற. அப்ப மக்கள் எதை பார்க்கணும் நீ முடிவு பண்ணி போடுற. ஆனா நாங்க எப்படி வாழணும்னு நாங்க யாரை சார்ந்து பண்றது?
வெரி ட்ரூ.
நாங்க எப்படி வாழ்வோம்? நீங்க என்னை பத்தி பாராட்டி எழுதுறீங்க, நன்றின்னு சொல்றோம். தயவு செஞ்சு இப்படி எழுதாதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்றோம். ஆனா அதை மட்டும் கேத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதை விட்டுடுறாங்க.
ஆமா.
அதை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க அந்த நான் ஏய் அவ இப்படி இருந்தவ என்ன இப்படி அசிங்கமா இப்படிலாம் அப்படிலாம் அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க. நான் ஒவ்வொருத்தர்கிட்ட போய் இல்லைங்க தப்பா எழுதிட்டாங்க நான் சொல்ல முடியுமா? அப்போ நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒரு நல்ல கேரக்டர் கான்டாக்ட், என்னோட கான்டாக்ட் என்ன ஆகும் பொதுமக்கள் கிட்ட?
கண்டிப்பா.
அதை கெடுக்கிறது யாரு? ஏன் அப்படி பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? Not everyone I'm talking about. See, if you don't have any content, please come ask us.
கண்டிப்பா.
ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க மேம், பண்ணலாம் மேம். இப்போ நிறைய இன்டர்வியூஸ் வராங்க, மேம் கார் இன்டர்வியூ பண்ணலாமா, ஹோம் இன்டர்வியூ பண்ணலாமா அப்படிலாம் கேட்குறாங்க.
ம்.
That is all very happy. சில பேர் நம்மளை பற்றி தெரியாதவங்க, அந்த மாதிரி ஒரு vlog-ஏ இருக்கான்னு தெரியாது, அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ ஒன்று எழுதி போட்டுருவான்.
ஒரு ஆர்வ கோளாத்துல எழுதுறது.
இதை ஒருத்தன் எடுத்து போட்டு போட்டு லிங்க் லிங்க் லிங்க்னு ஒருத்தன் போட்டு அதை வைரல் பண்ணுவான் பாருங்க. அப்பதான் வயிறு எரியும்.
ஆமா.
ஏய், ஏன்டா இதெல்லாம் உண்மை இல்லை. இதை இப்படி சொல்லி சொல்லி நமக்கு ப்ரூவ் பண்ண வேண்டான்னு விட்டாலும் நம்ம நெகட்டிவ் கேரக்டர் பண்றாங்க.
நிச்சயமா.
மக்களுக்கு வந்து நான் இவ பண்ணிருப்பா அப்படின்னு யோசிக்க தோணும்.
நிச்சயமா.
ஏன்னா நெகட்டிவ் கேரக்டர் பார்த்து என்னை வந்து பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
வில்லி ரோல்ல.
For example, I did your role, I replaced you in a very Agni Sakshi, very popular serial.
yeah. yeah. அக்னி நட்சத்திரம். அது அக்னி சாட்சியா? Agni Sakshi.
அப்போ ஆரம்பிச்சுது. பீப்புள் வந்து கோயிலில் கூட போனால ஹஸ்பண்ட் பார்த்து சிரிப்பாரு, பொண்டாட்டி வந்து பின்னாடி ஒளிஞ்சுக்கும்.
ம்.
ஏன்னா she don't like me. ஏங்க நடிக்க தானேங்க செய்கிறோம். அப்போ இப்படி இருக்கும்போது நம்மளை பற்றி ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸை போட்டேன்னா அவங்களுக்கு வந்து இவ பண்ணியிருப்பா, அப்போ நாளைக்கு நம்மள ஒரு நல்ல விஷயங்களுக்கு கூப்பிடுவாங்களா?
ம். ஆமா.
ஏதோ ஒரு விஷயமோ ஏதோ ஒன்று பண்ணால் நம்மளை மதிப்பாங்களா? எப்படி போய் நம்ம வெக்கமே இல்லாமல் போய் ஒரு ஒரு என்ன சொல்றது கோல போட்டிக்கோ, இல்லை வந்து ஒரு கிரகப்பிரவேசத்துக்கோ, இல்லை ஒரு என்னது நவராத்திரி இந்த மாதிரிலாம் கூப்பிடுறாங்க நம்மள.
ம்.
எப்படி போவாங்க?
கரெக்ட்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கேரக்டர்ஸாக கூப்பிடுவாங்க அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். நெகட்டிவ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்குள்ள தேமேன்னு உட்காந்துருக்கணும்.
ஆமா, that's very true.
நம்மளை எங்கேயும் கூப்பிட மாட்டாங்க. ஒரு ஆட் ஷூட் கூட நம்மளை கூப்பிடுவாங்க. ஏன்னா நீங்க கெட்டவங்க. என்னடா டேய் நடிக்கிறோம் நாங்க எல்லா கேரக்டர்ஸும் நம்ம தான் நடிக்கிறோம்.
<chuckles>
இந்த பாசிட்டிவ் வந்து ஒன்லி ஒரே மாதிரி தான் இருக்கும் அவங்களது.
ஒரே நடிப்பு தான் இருக்கும்.
நாங்க வந்து நெகட்டிவா இருந்துட்டே பாசிட்டிவா நடிச்சு ஏமாத்துவோம். கதையிலேயே சொல்றேன்.
கண்டிப்பா.
அவ்வளோ வினோதமா நடிக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்னா அப்படி அந்த திறமையை பார்த்து தானே கூப்பிடணும். அப்படி கூப்பிட மாட்டாங்க. பாசிட்டிவை கூப்பிட்டு ஏற்றி ஏற்றி விடுவாங்க. நமக்கு கெட்ட பேர் வந்தால் மட்டும் அதை மட்டும் பேசுவாங்க நல்லா.
ம்.
அதுக்கு காரணமாக இருக்கிற இந்த சில விளாக்ஸ் இருக்காங்களே, இவங்களெல்லாம் வந்து தயவு செஞ்சு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நிறைய பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது. தெரிஞ்சவங்க எங்களை மாதிரி மூஞ்சி இருக்கிறவங்கலாம் ஓகே. இப்போ தெரியாதவங்க நிறைய பேர் வந்து டெய்லி சர்வைவலில் இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டா கூட அவங்கள போட்டு அவங்கள ஒரு 10 நாளுக்கு அவங்க பேரே வந்து அழிஞ்சு அவங்க வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சு போகிற அளவுக்கு பண்ணிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க எப்படி மேலே வருவாங்க?
நிச்சயம்.
எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அதை ப்ளீஸ் அதை பண்ணாதீங்க. அது நிறைய இப்போ எனக்கே இப்போ நடந்ததுல இந்த தற்கொலை வரைக்கும் போய் அப்படின்னு ஒரு கண்டென்ட் போட்டு ப்ளீஸ் அது எதுக்கு, அது சம்மந்தமே இல்லை அந்த விஷயத்துல.
ஆமா.
நான் வந்து உங்க சித்ரா இறந்து போனாங்க இல்லையா, விஜய் டிவி.
ம். ஆமா.
அப்போ வந்து என்ன கேட்டாங்க, மேம் நீங்கள் சூசைட், அது சித்ரா மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி சபர்ணா, நிறைய பேர் இறந்து போனாங்க சூசைட்.
ம்.
அப்போ சூசைட் கண்டினியூஸாக நடந்துட்டு இருந்தது. அப்போ என்கிட்ட கேட்பாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா? நான் சொல்லுவேன், இது வந்து ரொம்பவே ஒரு கோழையான ஒரு விஷயம். தற்கொலை பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு தனி தைரியம் வேணும், அதெல்லாம் நான் சொல்லலை. பட் ஸ்டில் ரொம்ப கோழை நீ, உன்னை நம்பி இருக்கிறவன் நாளைக்கு ஒவ்வொரு நாளும் செத்துட்டு இருப்பான் அந்த சமுதாயத்துல.
ம்.
கேள்வி கேட்டு உன்னை சாவடிப்பாங்க. சித்ரா இறந்துட்டா, அவங்க அம்மா அப்பாவை எவ்வளோ கேள்வி கேட்டாங்க, எவ்வளோ நியூஸ் வந்தது தப்பு தப்பா, அவங்க உயிரோட செத்துக்கிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா. ம்.
இதை நீ ஆக்கிட்டு நீ போயிட்டல, அது தப்பு இல்லை.
ம். ம்.
ஸோ don't do இட்லாம் நான் பேசியிருக்கேன்.
ம்.
எனக்கே இப்படி ஒரு டைட்டில் வந்துச்சுன்னா போங்கடா டே அப்படின்னு வெறுப்பாயிடுச்சு வாழ்க்கை.
<chuckles> சரி, நீங்க இதுக்கே வெறுப்பு அடைஞ்சு போயிருக்கீங்க.
என்ன சொல்றது?
நம்ம விஜய் சார் அவர் ஏதோ பாலிடிக்ஸ்ல போய் அவர் சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. சி, ஹெல்பிங் ஹேண்ட் கொடுக்க கூட யாரும் போக தேவையில்ல. ஆனா எல்லாம் நீங்க பாருங்க, நிறைய யூடியூப்ல போய் அவரை வாரதுலேயே இருக்கிறாங்க. இப்போ நீங்க பர்சனலா என்ன ஃபீல் பண்றீங்க? You feel he'll win?
Very good decision அவர் எடுத்தது.
ம்.
ஓகே, எங்களுக்கும் ஒரு மாற்றம் வேணும்ல.
கண்டிப்பா.
கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றம் வேணும்.
நமக்கு.
We are all hoping for the best and we still have a strong belief in him, like he will really work hard for us.
Yes. Yeah yeah sure.
நமக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. 26க்கு தான் எல்லாருமே வெயிட்டிங். ஒரு பெரிய பிளாஸ்ட்.
Yeah.
நான் வந்து ஒரு பெரிய கலைஞன், ஒரு மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட், அது எல்லாத்தையும் மீறி பயங்கர துணிச்சலாக அவர் கால் எடுத்து வச்சதுக்கே பெரிய சல்யூட் கொடுக்கணும்.
நிச்சயம்.
Because இப்போ இருக்கிற டஃப் காம்படிஷனுக்கு அவர் வந்து பெரிய தக்கு, அது அவர் வந்து இறங்குனது பெரிய விஷயம். இதில் அவர் நியாயமாக அவருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி கிடைக்கணும். அது கண்டிப்பாக கிடைச்சா நல்லாயிருக்கும். அது என்னுடைய ஆசை.
நிச்சயமா கிடைக்கும்னு எனக்கும் நம்பிக்கை இருக்கு. பட் ஏன்னா எல்லாருமே எல்லா தலைவர்களும் வரும்போது மெஜாரிட்டி சீஃப் மினிஸ்டர் வந்தவங்க யாரெல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆனாங்களோ அவங்க எல்லாரும் கீழே தான் முயற்சிகள் மெஜாரிட்டி நடந்தது. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்க அவங்க தான். ஸோ அந்த வரிசையில் இவரும் வந்துருவார், நிச்சயமா வந்துருவார்னு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா வரணும். வரலைனாலும் அவர் எடுத்த முயற்சிக்கு வந்து கண்டிப்பா மக்கள் வந்து நன்றியோட இருப்பாங்க.
ம்
அட்லீஸ்ட் நீ எங்களுக்காக நீ முயற்சி எடுத்தல்ல, அவர் உண்மையாவே நல்ல நிலைமையில வந்துடணும், அவர் ஜெயிச்சிடணுன்ற எல்லாருமே வெறியோட இருக்காங்க.
ம் ஆமா,
இல்லாத பட்சத்திலும் அவர் வந்து பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சார். அதுவே அதை சொல்ற பெருமையான விஷயம். அது ஓகே. அட்டம்ப்டிங் is very, என்ன சொல்றது, இவ்வளோ பெரிய ஒரு களம் இது.
வெரி, ஆமா,
இந்த களத்துல அவர் கால் எடுத்து பதிச்சதே பெரிய விஷயம்.
நிச்சயமா it's a very good.
அது நல்லதுதான். பண்ணட்டும் பண்ணட்டும், வரணும். மேல வந்தா சூப்பர்.
நிச்சயமா உங்க ஓட்டு விஜய் சார் தான்.
யா,
ஓகே, இப்போ நிறைய பேர் ஓட்டு, நாங்கெல்லாம் கூட விஜய் சார் தான் ஒரு கோஷ்டியா உட்காந்துருக்கோம் எல்லாரும் அதுக்காக.
ஒரு கலைஞனுக்கு கலைஞன் சப்போர்ட் பண்ணலன்னா அப்புறம் எப்படி? ஆமா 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 ஆமா, நிச்சயம்.
ஒரு வாட்டர் மேலனை வச்சு ஒருத்தர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார், ரீல்ஸ்லாம் போடணும்.
ஆமா, இப்போ அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
இப்போ அவர் சினிமாவில் நடிக்கிறார்.
ஆனால் அதுல அவருக்கு ஒரு 10 இன்டர்வியூஸ் நடக்குது, 10 பிளாக்ஸ்ல இருந்து அவளை இன்டர்வியூ பண்றாங்க. அவரை நிறைய ப்ரமோட் பண்ணிட்டே இருக்க. என்ன ப்ரமோட் பண்றாங்க? உன்னை மொக்க பண்றாங்க, இன்சல்ட் பண்றாங்க. அது உனக்கும் தெரியுது. இல்லம்மா அப்படிலாம் இல்லம்மா, நான்லாம் okay, is a physiotherapist, he studied physiotherapy and is a good doctor, that is all okay, பாராட்டக்கூடிய விஷயம். நீ அவர் ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, அது வந்து நீ அவரை கூப்பிட்டு நீ வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்குன்னே நிறைய பண்ணாங்க, அது மக்களுக்கே தெரியும். இன்னைக்கு அவருக்கு அதனால ஒரு படம் கிடைக்குதுன்னா அப்போ what is the definition of Ponram sir பேச வச்சாரு சிம்ரன் மேம்க்கு.
எஸ். ம்
அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க நீ நடிச்சிருக்கலாம் அப்படின்னு. இது சிம்ரன் மேம் காதுக்கு விழுந்துச்சுன்னா அவன் ஜிபி முத்து ஏழை பேதியில போவான் அப்படின்னு பேசியிருப்பாரு அவரு.
ம்.
ஆனா அவரு பார்த்தா அன்னைக்கு லான்ச்ல அவரை சுத்தி பவுன்சர்ஸ், போட்டோஸ், என்னங்கடா எதுடா அப்ப இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை இப்ப பெருசா வைரல் ஆக்கிட்டே இருக்காங்களா? அதனால ஓ அப்படி இருந்தா நம்மளும் நம்ம பண்ணலாமோ அப்படின்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் சீ தூ. கோயிலுக்கு போனா இப்பதான் லேடிஸ்லாம் என்கிட்ட பேசவே ஆரம்பிக்கிறாங்க. மகாதேவி, அந்த கேரக்டர் பேர் மகாதேவி. மகாதேவி எப்படிமா இருக்க? வாங்கடி, என் மைண்ட் வாய்ஸ் வாங்கடி, இப்போ நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுவோம், அதே ஆள் தானே, அதே உருவம் தானே நிக்கிறேன், எப்படி முட்டாளா இருக்கீங்களே, நல்லா நடிக்கிறீங்க அப்படிம்பாங்க. பிடிக்கும்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு பயம். ஏன்னா அவங்க மேல அந்த கரைப்பற்றுன்ற ரேஞ்சுக்கே ஐயோ நீ தொட்டுறத எல்லாரும் கேட்பாங்க, நீங்க ஏன் படங்கள் பண்ணல, ஏன் படங்கள் பண்ணல?
கண்டிப்பா.
ஏன்னா நான்